அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்ற உடனேயே சர்வதேச அரசியல் மொத்தமாக மாறத் தொடங்கியுள்ளது. பைடன் இருந்தவரை அமெரிக்கா saudi இடையேயான உறவு சிறப்பாக இல்லாத நிலையில் Trump வந்த உடனேயே அமெரிக்காவில் சுமார் ஆறுநூறு பில்லியன் டாலரை முதலீடு செய்ய உள்ளதாக saudi இளவரசர் முகமது பின் சல்மான் அறிவித்துள்ளார். மத்திய கிழக்கில் உள்ள முக்கியமான எண்ணெய் வளமிக்க நாடுகளில் ஒன்று saudi Arabia. கடந்த காலங்களில் சவுதிக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பெரிய அளவில் நல்லுறவு இருந்ததில்லை. ஆனால் Trump அமெரிக்க அதிபராக முதல் முறையாக பதவியேற்ற இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு காலகட்டத்தில் தான் இதனை மாற்றினார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழில் அவர் அதிபராக பதவியேற்றவுடன் முதல் வெளிநாட்டு பயணமாக சவுதிக்கே சென்றார். மேலும் Israel Saudi இடையே இருந்த மோதல் போக்கையும் குறைக்க Trump பெரிய அளவில் உதவினார். இப்படி இருதரப்பிற்கும் இடையேயான உறவு மெல்ல மேம்பட்டு வந்த சூழலில் அமெரிக்க அதிபராக பைடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் பதவியேற்றவுடன் நிலைமை மாறத் தொடங்கியது. மீண்டும் அமெரிக்கா saudi இடையேயான உறவில் விரிசல் விழத் தொடங்கியது. என்னதான் saudi மன்னராக Salman bin Abdul Aziz Al Saud இருந்தாலும் அவரது மகனும் இளவரசருமான முகமது பின் சல்மான் தான் அங்கு ஆட்சியை கவனித்து வருகிறார். ஆனால் முகமது பின் சல்மானிடம் பேசுவதையே பைடன் தரப்பு தவிர்த்து வந்தது. ஆனால் Trump அதிபர் பதவியை ஏற்ற உடனேயே saudi America இடையேயான உறவு மாறத் தொடங்கியது போலவே தெரிகிறது. அடுத்த நான்கு ஆண்டுகளில் அமெரிக்காவில் சுமார் ஆறுநூறு பில்லியன் டாலர்களை இந்திய மதிப்பில் சுமார் ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக Saudi அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் அறிவித்துள்ளார். ட்ரம்புடன் சமீபத்தில் முகமது பின் சல்மான் தொலைபேசி வாயிலாக உரையாடிய நிலையில் அப்போது ட்ரம்பிடம் முதலீடு குறித்து முகமது பின் சல்மான் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக saudi பிரஸ் ஏஜென்சி அடுத்த நான்கு ஆண்டுகளில் சுமார் ஆறுநூறு பில்லியன் டாலர் அளவில் அமெரிக்காவுடனான தனது முதலீடுகள் மற்றும் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் சவுதியின் விருப்பத்தை பட்டத்து இளவரசர் உறுதிப்படுத்தினார். இதற்கு மேலும் முதலீடுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவில் என்ன மாதிரியான விஷயங்களில் முதலீடு செய்ய saudi திட்டமிட்டுள்ளது, வர்த்தகத்தை எப்படி விரிவுபடுத்த திட்டமிட்டது என்பது குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அதே நேரம் இது தொடர்பாக வெள்ளை மாளிகை தரப்பில் இதுவரை எந்த ஒரு விளக்கமும் அறிவிக்கப்படவில்லை. முன்பு சவுதியிலிருந்துதான் அமெரிக்கா அதிகப்படியான கச்சா எண்ணெயை வாங்கி வந்தது. ஆனால் இப்போது அமெரிக்காவிலேயே போதிய அளவு கச்சா எண்ணெய் கிடைப்பதால் அமெரிக்கா சவுதியை நம்பியிருக்க தேவையில்லை. அதே நேரம் இதுநாள் வரையிலும் கூட saudi ராணுவம் அமெரிக்க ஆயுதங்களையே நம்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.